மூத்த குடி திருநாளை கொண்டாடிட பாப்பா குடி அழைக்க பாசத்துடன் கூடியாச்சி காப்பாட்சியர் முன்னாடி. காலம் கடந்தும் நிலைக்க காசு பணம் வேண்டாங்க, காலம் கடந்தும் நிலைக்க காசு பணம் வேண்டாங்க, கலை பதிப்பகத்தின் ஒற்றை புத்தகம் போதுமுங்க. கனவோடு இருக்கும் என் கவிதை தொகுப்பை பிரசவித்திட தைமகளே வருக. என் இளமை கால பொங்கல் திருநாளை இங்கெனக்கு இனிதாய் மீட்டெடுத்து தருக. நீரில் அமிழ்த்தி நீற்றிய சுண்ணாம்பு பொங்கிடும் நீண்ட நினைவுகள் இப்போது. மரத்துண்டின் மண்டையை சுற்றுளியால் நைத்து தூரிகை செய்த ஞாபகங்கள். மண் சுவற்றில் சுண்ணாம்பு அப்பி பிடித்ததுமே எழும் அப்படி ஒரு வாசம். மண் சுவற்றில் சுண்ணாம்பு அப்பி பிடித்ததுமே எழும் அப்படி ஒரு வாசம். பன்றி கிளறாமல் பக்குவமாய் மூடி வைத்த பனங்கிழங்கு குழிக்குள் அவ்வப்போது வீசிய பார்வைகள். தவுனை மட்டும் தரித்து தரும் என் தாய்மாமனை நான் ரசித்த பொழுதுகள். உப்பும் மஞ்சளும் பக்குவமாய் இட்டு சமைத்தாலும் பொங்கல் தணலில் வெந்த கிழங்கு தானே வெகுஜன விருப்பம். உப்பும் மஞ்சளும் பக்குவமாய் இட்டு சமைத்தாலும் பொங்கல் தணலில் வெந்த கிழங்கு தானே வெகுஜன விருப்பம். வெண்கல பானையில் வீதியில் சமைத்த பொங்கலில் சுற்றங்கள் தரும் புன்னகை எப்படி மறக்கும்? பால் பொங்குச்சா என பகவதி அத்தை கேட்க, பால் பொங்குச்சா என பகவதி அத்தை கேட்க, பொங்குச்சி மதினின்னு என் அன்னை பகிர்ந்த பாசங்கள். எங்க வீட்டு தேனி கரும்புலேன்னு, எங்க வீட்டு தேனி கரும்புலேன்னு உடம்ப முறுக்கிக்கிட்டு கடிச்சு துப்பின நாராயண பல்லு மட்டும் பாறையோ என்னவோ. கூட கூடையா கரும்பு சக்கைகள் சலிக்காம தின்ன பெருசுகள். கூட கூடையா கரும்பு சக்கைகள் சலிக்காம தின்ன பெருசுகள். சர்க்கரை நோயை அறியாத காலம் அது. அடுப்பு கட்டிக்கு காவி சாயம் அடிக்க எழும் அண்ணன் தம்பி சண்டையை தீர்க்க அம்மா படும்பாடு இருக்கே ஐயையோ, அடுத்த பொங்கலே வந்துரும். எரியும் ஓலைகள் எழுப்பிய புகையில அந்த தேவதை நடந்து வர்றத பார்த்தாதானே மாரி பயலுக்கு மனசும் பொங்கும். எரியும் ஓலைகள் எழுப்பிய புகையில அந்த தேவதை நடந்து வர்றத பார்த்தாதானே மாரி பயலுக்கு மனசும் பொங்கும். திங்கிற தட்டுல கரண்டிய தட்டி சந்துல இருந்து மாட்டை திறந்து விட்டா ஓடி பிடிக்கணும் ஒத்த ரூபா தாளுக்கு. மாடுபிடி வீரருக்கு மதிப்பு இவ்வளவுதான்னு மூக்காண்டி அண்ணன் முடிவு பண்ணியிருப்பான். மாடுபிடி வீரருக்கு மதிப்பு இவ்வளவுதான்னு மூக்காண்டி அண்ணன் முடிவு பண்ணியிருப்பான். பொங்க கறி தாங்க பொங்கலின் சிறப்பு என்றால் அது மிகையோ, நாவுள்ளோரே நவிலுங்கள். பொங்க கறி தாங்க பொங்கலின் சிறப்பு என்றால் அதுவும் மிகையோ, நாவுள்ளோரே நவிலுங்கள்.
அத்தனை காய்கறியும் அவியும் போது அடி வயித்த கிள்ளும், அப்படி ஒரு பசி. அதிகாலை காட்சியில ஆத்ம நடிகர் படத்தை பார்த்து முடிச்சா அதுதான் பொங்கலாம் நம்ம ஆனந்துக்கு. கலைஞர், எம்ஜிஆர், ரஜினி, கமலுன்னு அட்டைகளை வாங்கி அஞ்சல் வில்லைகளை ஒட்டி அனுப்பின வாழ்த்து தரும் சந்தோஷமே அலாதிதான். அடுத்த நாள் கறியெடுத்து மணக்க மணக்க சுவைத்தாலும், அடுத்த நாள் கறியெடுத்து மணக்க மணக்க சுவைத்தாலும் வாரம் பூரா வர்றது என்னவோ வத்த வச்சு பொங்க வச்ச கறிதானங்க. உள்ளத்துல கிடந்ததெல்லாம் உளறி கொட்டிட்டேன். உங்களுக்கு வைக்கிறது ஒரே ஒரு வேண்டுகோள் தான், ஒரு காணி நிலமாவது வாங்கி பயிர் வளருங்க. உயிர் வளர்த்த புண்ணியம் உங்களுக்கும் இருக்குமுங்க. உழவரை போற்றுதல் கொண்டாட்டத்தில் இயலாது, உழவரை போற்றுதல் கொண்டாட்டத்தில் இயலாது, கொண்டபணி கழனியில்தான் என்று ஏற்றால் இயலுமென சொல்லி நகர்கிறேன். தமிழ் பொங்கல் வாழ்த்துக்களை தாராளமாய் தந்துவிட்டு நன்றி.